ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெங்கல பாத்திரம். சேலம், திருச்சி மங்களன் மங்கலில் ரெண்டு இடத்துலையுமே இருக்குது. நீங்கள் நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன் பர்ச்சேசிங்கும் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ப மங்கள் மங்கள்ல பார்க்க போகிறது வெண்கலத்தில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல் நல்லா வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கு சீசரிங் பண்ணதான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைஸ் இருக்குது. உங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கமாக காது வச்ச மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் காது வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா ஹேண்டில் நல்லா வெயிட்டாக இருக்கும் நல்லா. அதிலே பார்த்தீங்கன்னா இது ஃப்ரை பேன் வெண்கலத்தில். உங்களுக்கு ஸ்வீட்டு பொரியல் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். வெண்கலத்தில் கடாய். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்டு பொரியல் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதுலேயே உருளி டைப்பு. இது சமைக்கிற பாத்திரம் தான் வெண்கலத்தெல்லாம். இது வந்து பணியார கல். இது பார்த்தீங்கன்னா ஆப்ப சட்டி. இது வெங் வெண்கலத்திலே சாஸ்பேன். லிட்டு வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஹேண்டிலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெண்கல டிஷ்ஷு. உங்களுக்கு லிட்டோடே வந்துடும். வெண்கலத்தில் புட்டு குடம். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சின்ன சைஸ் பார்த்தோம். அதில் இது வந்து பெரிய சைஸ் பணியாரக்கல். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்கு. Okay, bye.